Gender reveal அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. நிறைய பேர் வந்துட்டு இப்போது அது பண்ணிட்டு இருக்காங்க. இது மற்ற கண்ட்ரீஸில் வந்துட்டு அலோவ் பண்ணுறாங்க, ஆனால் நம்ம கண்ட்ரியில் இன்னும் வரல அது. ஸோ இது ஏன் வந்து நம்ம கண்ட்ரியில் இன்னும் அலோவ் பண்ணலை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இது வந்து ஃப்யூச்சரில் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
GENDER REVEAL மற்ற கண்ட்ரீஸ்லலாம் சில கண்ட்ரீஸில் அலோவ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் no one can reveal the gender of the baby to the mother or cannot even be done. யாருமே வந்து பாப்பாவோட குழந்தையோட செக்ஸ் என்னன்றது சொல்லவும் கூடாது, பார்க்கவும் கூடாது. அதுதான் வந்து பிசிபிஎன்டிடி ஆக்ட். ஸோ இது எதனால கொண்டு வந்தாங்க அப்படின்னா வந்து ஆரம்ப காலத்தில் இந்தியாவில் நிறையா வந்து ஃபீமேல் ஃபீட்டிசைடுன்னு சொல்லுவாங்க, அதாவது பெண் சிசுவதை, அது நிறையா நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதை தவிர்க்கிறதுக்காக இந்த ஒரு ப்ரோக்ராமை கொண்டு வந்தாங்க. So this is to help the people, பெனிஃபிட்காக, மக்களோட பெனிஃபிட்காக இதை கொண்டு வந் கொண்டு வரப்பட்ட ஒரு ச திட்டம் தான். அந்த ஃபீமேல் ஃபீட்டிசைட்லாம் இருக்க காலத்தில் ஒரு ஒரு சமயத்தில் வந்து அந்த சென்சஸ்லாம் எடுத்து பார்த்தோம்னா பெண் குழந்தைங்களை விட ஆண் குழந்தைங்களோட ரேஷியோ ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் தவிர்க்கிறதுக்காகவும் for a betterment of a better சொசைட்டிக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம் தான் P C P N D T. So by this act in India gender reveal cannot be done and will not be allowed also. ஃப்யூச்சரில் இருக்குமா இல்லையா அப்படின்றது நம்ம கையில் இல்லை. But at this point, at present scenario, this is not done in India.